வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்றைய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, துலாம் லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 1, 2024 முதல் மே 11, 2025 உள்ள வரை பலன்களை பார்க்கலாம். துலாம் லக்னக்காரர்களுக்கு இதுவரைக்கும் களத்திரஸ்தானமான 7ஆம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் இப்போது சித்திரை மாதம் 18ஆம் தேதி அஷ்டமஸ்தானமான 8ஆம் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தன் நின்ற ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியான போகஸ்தானத்தையும் 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக மகர ராசியான சுகஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். இந்த ஆண்டு துலா லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வழிபாடு என்னங்கிறத பற்றி வீடியோவில் கடைசியில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதினால் எதிர்பாராத சில திடீர் வரவுகள் உண்டாகும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திருப்பங்கள் உண்டாகும். இனம் புரியாத சிந்தனைகளால் மனதளவில் குழப்பம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் ஆலோசனைகள் பெற்று முடிவெடுப்பது நல்லது. சகோதரர்களின் வழியில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். நெருக்கமானவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பங்குதாரர்கள், குடும்பத்தார்கள் மற்றும் சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய பயணம் செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் எதிர்பாராத சில சிரமங்களும் எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். ஆனால் திட்டமிட்டு நீங்கள் எந்த ஒரு செயலையும் செயல்பட்டால் சவால்களை சமாளிக்க முடியும். உங்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியும் வருமானமும் பெற்று உயர் அந்தஸ்துகளை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தரும். பதவி உயர்வு மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி தொடர்பான தொலைதூர பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். நீங்கள் சில தாமதங்களையும் தடைகளையும் சந்திக்க நேரிடும். ஆனால் கடினமான உழைப்பு மற்றும் உறுதியுடன் நீங்கள் இன்னும் சில இலக்குகளை அடையலாம். வேலை தேடிட்டு இருக்கவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புக்கு உங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது. உங்களின் உள்ளார்ந்த அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பின் காரணமாக உங்கள் வேலையில் முன்னேற்றங்களை நீங்கள் அனுபவிக்கலாம்.
உங்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் சிறந்த முன்னேற்றத்திற்கான வாய்ப்பும் உள்ளது. இருப்பினும் குரு சஞ்சாரத்தால் சில சவால்கள் இருக்கலாம். ஆனால் அது நீண்ட காலத்திற்கு வெற்றியை அடைய உதவும். நீங்கள் உங்கள் யோசனைகளை வெளிப்படுத்த முடியும் மற்றும் உங்கள் பணி நெறிமுறைக்காக பாராட்டப்படுவீர்கள். வெளிநாட்டு வாய்ப்புகளை பெற இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இராணுவம், காவல்துறை அல்லது அரசு துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரம் மிகுந்த சாதகமான காலமாக இருக்கும். வேலையில் நீங்கள் உங்கள் பேச்சில் நிதானம் இருக்க வேண்டும் மற்றும் உங்கள் சக ஊழியர்களுடன் நட்புடன் இருப்பது அவசியம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் உங்களின் இரண்டாம் வீட்டில் குரு பார்வை இருப்பதினால் நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் விவாதங்கள் அல்லது சட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் கொஞ்சம் பணம் பெறலாம். நீங்கள் கடினமாக உழைத்தால் உங்கள் வேலை அங்கீகாரம், பணம் மற்றும் வெற்றியை பெறுவீர்கள். நீங்கள் பரம்பரை சொத்து அல்லது ரியல் எஸ்டேட் வணிகம் மூலம் பணம் பெறலாம். உங்கள் ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் நீங்கள் ஆதாயங்களை பெறலாம். கூட்டு கணக்கு அல்லது முதலீடுகள் சாதகமாக இருக்கும். அவற்றை பயன்படுத்தி கொள்வது நல்லது. தேவைப்பட்டால் யாரிடமாவது நிதி உதவி பெறலாம். இந்த நேரத்தில் மாமியார் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அதிக நட்பு கொள்வது நல்லது. பரம்பரை சொத்து தொடர்பான விஷயங்கள் சுமூகமாக தீர்க்கப்படும். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் அல்லது சொந்த நிறுவனம் நடத்துகிறீர்கள் என்றால் அது பெரிய லாபம் ஈட்டி தரக்கூடியதாக இருக்கும். குரு ஐந்தாம் பார்வையாக போகஸ்தானத்தினால் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். மனதளவில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். பலதரப்பட்ட மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தூரதேச பயணம் தொடர்பான முயற்சிகள் சிலருக்கு கைகூடி வரும். குரு பகவான் ஏழாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதினால் சாமர்த்தியமான பேச்சுக்களின் மூலம் இழுபறியான தனவரவுகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் மகிழ்ச்சியை தரும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். குரு ஒன்பதாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதினால் உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் உண்டாகும். சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். பழைய சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். திட்டமிட்ட பணிகளில் தாமதம் உண்டாகும். எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. கொடுக்கல் வாங்கல் சூழ்நிலையில் அறிந்து செயல்படுவது நல்லது. வியாபார பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கு எதிர்பாராத சில இடமாற்றங்கள் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். பேச்சுக்களில் நிதானம் கடைபிடிப்பது நல்லது.
குடும்ப உறுப்பினர்களிடத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் கையிருப்புகள் குறையும். கூட்டாளிகளின் வழியில் அலைச்சல்கள் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் தாமதமாக கிடைக்கும். நெருக்கடியான சூழல்கள் படிப்படியாக குறையும். தடைப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான சாதகமான சூழல் உண்டாகும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. மனதளவில் புதுவிதமான பக்குவமும் நெளிவும் தெளிவும் உண்டாகும். துலா லக்ன பெண்களுக்கு தனவரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உங்கள் கருத்துக்களுக்கு உண்மையான மதிப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். ஆன்மீக தொடர்பான பயணங்களை மேற்கொள்வதற்கான சூழல் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். மறதி தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தாய் வழியில் சரியான வழிகாட்டுதல் மூலம் லாபம் உண்டாகும். கலை சார்ந்த கல்வியில் தனிப்பட்ட ஈர்ப்பு உண்டாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். சில பணிகளில் மற்றவர்களை நம்பி இருக்காமல் நீங்களே முடிவெடுப்பது நல்லது. சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது மேன்மையை உண்டாக்கும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் குறைவாகவே கிடைக்கும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் மனதில் ஒரு விதமான குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பணியில் முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தகவல் தொடர்பு சாதனங்களின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். கூட்டாளிகளின் வழியில் ஆதரவுகளும் கிடைக்கும். வியாபார அபிவிருத்திக்கான உதவி சிலருக்கு சாதகமாக இருக்கும். கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு தனவரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். பயணங்களின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வித்தியாசமான செயல்பாடுகளின் மூலம் பலரின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுக்களின் மூலம் உறவினர்களின் ஒத்துழைப்புகளையும் புதிய அனுபவ அறிவால் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வதும் விவேகமான அணுகுமுறைகளை மேற்கொள்வதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வந்தால் நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.